சார்?
விரிவாக்கம் ரொம்ப தேவையான ஒன்று. அதாவது எங்கெங்கெல்லாம் அரசு பள்ளிகளும் அரசு உதவி பெறும் பள்ளிகளும் இருக்கின்றனவோ அந்த எல்லா இடத்துலையுமே இது வந்து விரிவாக்கம் செய்யலாம். இதில் வந்து 25% வந்து ரைட் டு எஜுகேஷனில் வந்து ஏழை மாணவர்கள் வந்து தனியார் பள்ளிகளில் சேர்க்கப்படுகிறார்கள். அது தனியார் பள்ளிகளை நம்ம வந்து வேண்டுகோள் விடுக்கலாம், நீங்கள் உங்கள் செலவில் வந்து இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அமெரிக்காவில் வந்து பிள்ளைகளுக்கு வந்து டீச்சர்ஸ் வந்து அங்கே உள்ள புவர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க செலவில் வந்து அதை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சில ஸ்கூலில் அது மாதிரி நடக்குது. அதனால் அங்கே அமெரிக்காவிலேருந்து ஒருத்தர் வந்து எழுதியிருக்காரு, இந்த மாதிரி ஸ்கூல்லேருந்து வாலண்டியராக ஸ்டெப் எடுத்து பண்ணுறாங்க, அரசே இதை ஏற்று நடத்துறதுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னு. அப்புறம் பஞ்சாப் முதலமைச்சர் வந்து என்னுடைய மாநிலத்திலும் இதனை நான் தொடங்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விவரம்.
அமெரிக்கால இருந்து இன்னொரு நண்பர் கமெண்ட்ல சொல்லியிருக்காரு, டீச்சர்ஸுக்கு அங்க லோ சேலரி தான் அப்படின்னு போட்டிருக்காரு. அப்ப லோ சேலரியிலையும் அவங்க இந்த வேலையை செய்யறாங்கன்னு அர்த்தமாகுது.
ஆமாம். இப்போ நாங்கள்லாம் படிக்கும்போது எங்களுடைய ஆசிரியர்களுக்கு வந்து சம்பளம், நீங்களும் படிக்கும்போது சம்பளம் இப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
ஆமா.
அவங்க வந்து அது ஒரு வேள்வியாக நினைச்சாங்கன்னு தான் நினைக்கணும். இப்போ நான் நினைச்சேன்னா, என்னுடைய ஆசிரியர்களை நினைச்சேன்னா, தனியாக நினைச்சேன்னா நெக்குருகி நெகிழ்ந்து இன்னும் எனக்கு கண்ணீர் வரும். அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு இதோட வந்து கடமை உணர்வோடு ஆசிரியர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான செயல். இப்பயும் நம்ம வந்து படிக்கத்தான் செய்கிறோம். சில அரசு பள்ளிகள்ல எல்லாம் வந்து சில ஆசிரியர்களை பற்றி ரொம்ப பெருமையாக வந்து மாணவர்கள் எழுதுறாங்க. அதெல்லாம் நம்ம படிக்கத்தான் செய்கிறோம். அதனால இது வந்து அரசு முன்னெடுத்து செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு.
சரி.
இந்த திட்டம் வந்து எதிர்காலத்தில் வந்து இப்பயே Tamilnadu பிளானிங் கமிஷன் வந்து சில புள்ளி விவரங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த புள்ளி விவரங்களுடைய அடர்த்தி இன்னும் அதிகரிக்கும், எதிர்காலத்தில் வந்து நிச்சயமாக அதிகரிக்கும். இப்போ நான் முதல்வன் திட்டத்தில் வந்து பயன்பெற்ற சில மாணவர்கள் வந்து இதில் வந்து சிவில் சர்வீஸில் நான் வந்து தேர்வு பெறதுக்கு என்னுடைய இந்த நான் முதல்வன் திட்டம் வந்து எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் these are all very positive things. இந்த மதிய உணவு திட்டத்திற்கு வந்து நிறைய பேர் வந்து சொந்தம் கொண்டாட முடியும். எல்லாருக்குமே பெருமை உண்டு. நீதி கட்சிக்கும் பெருமை உண்டு, காமராஜுக்கும் பெருமை உண்டு, எம்ஜிஆருக்கும் பெருமை உண்டு. இதில் வந்து முதல்வர் வந்து ஏறக்குறைய முழு பெருமை பெறுகிறார் அப்படிங்கிறது உண்மை. இது ரொம்ப அற்புதமான ஒரு திட்டம். இந்த திட்டத்தை
இதுலயும் எங்கோ ஒரு சில இடங்கள்ல நாங்க போட்டோம் அப்படின்னு AIADMK கிளைம் பண்ணுது. அது இவ்வளவு தூரம் பரவலாக ஒரு திட்டமாக உருவெடுத்துதா அப்படிங்கிறது.
இல்லை, அது மட்டும் இல்லை, அரசு வழங்குகின்ற திட்டமாக உருவெடுத்ததா அப்படிங்கிறத பார்க்கணும்.